பார்த்துட்டேன் குரூப்ல இன்னைக்கு அதிரசம் சுடுறாங்கன்னு சொல்லி. நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், அதிரசம் எப்படியும் சாப்பிட்றதுக்கு கிடைக்குமா, நான் நாளைக்கு கிளாஸ் கண்டிப்பா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதிரசம் வந்து மேலே இருக்கிற அந்த தோல் மாதிரி இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ள இருக்கிறதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், மேலே இருக்கிறது மட்டும் தான். ஆனா எனக்கு செய்ய தெரியாது, செஞ்சு அது பார்த்ததும் கிடையாது. கடையில ஒரு டைம் வாங்கிட்டு வந்தாங்க, அந்த டேஸ்ட் தான் நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ இன்னைக்கு நானே சுயமா ஃபர்ஸ்ட் டைம் நான் போட்டேன் அந்த கடையில. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தப்பா வந்தது. அப்புறம் நாலு நான் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போட்டேன். அது நான் கத்துக்கிட்டேன் இன்னைக்கு வந்த கிளாஸ்ல. அது ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாவு வந்து இந்த பிசு பிசு தன்மை அதெல்லாம் இல்லாம கரெக்டா இருந்தது. இன்னைக்கு தான் அதெல்லாம் பாக்குறேன் நான் எப்படி இருக்குன்னு சொல்லி. கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது.
உங்களுக்கு வந்து நம்ம கத்துக்கணுன்ற ஆர்வம் இருந்தாவே கண்டிப்பா நீங்க பெரிய லெவலுக்கு வர முடியும். சரியா? அந்த ஆர்வம் வந்து நான் எவ்வளோ மோட்டிவேட் பண்ணாலும் வராது, இவங்க எவ்வளோ மோட்டிவேட் பண்ணாலும் வராது. அது உங்களுக்குள்ள இருந்து வரணும். வந்தா மட்டும்தான் நீங்க முன்னேறணும், நாம லைஃப்ல மேல வரணும், யாரையும் டிபெண்ட் பண்ணாம இருக்கணும், நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்னு நினைச்சீங்கன்னா மட்டும்தான், நீங்க நினைச்சா மட்டும்தான் அது பாசிபிள், அது சாத்தியமாகும். அதனால எல்லாருமே ஒரு ஸ்டெப் எடுங்க. கண்டிப்பா சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எடுத்த உடனே ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போட வேணாம், ஒரு பத்தாயிரம்லாம் போட வேணாம். மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்னதா செய்யுங்க. சரியா? அடுத்தடுத்த ஸ்டெப் பொறுமையா ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பா எடுத்து வைங்க. சரியா? அப்படி ஸ்டார்ட் பண்ணவங்க தான் இன்னைக்கு பெரிய பெரிய லெவல்ல இருக்காங்க. சரியா? அதனால ஸ்டார்ட் பண்றது எப்பவுமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நிச்சயம் மேல வர முடியும். அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா. ஒரு எடுத்தோம் ஒரு பொருள் செஞ்சுட்டோம், ஐயோ விற்கவே இல்லையேன்னு யோசிக்காதீங்க. சரியா? அதை யார் யாருக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா வாங்குவாங்க, சாம்பிள் கொடுங்க, யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு கால் கிலோ நூறு கிராம் கேட்குறாங்களா கொடுங்க. சரியா? அந்த மாதிரி அஹ், சோர்ந்து போயிடாதீங்க. சரியா? ஒரு ஒரு ஸ்டெப்பும் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த வில்லேஜ்லேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் கிராமத்துலலாம் அரிசியில் செஞ்சு தான் எங்களுக்கு பழக்கம். இப்போ வந்து இவங்க சொல்லி தான் நாங்கள் அந்த கருப்பு கவுனி அரிசியில் செய்யணும்னு தோணுது. இனிமேல் அவங்க சொல்கிற மெத்தடில் வந்து நாங்கள் செஞ்சு பார்க்குறோம்.
Thank you.
அப்புறம் அதே அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப
நான் தான் அது. சரி, நல்லா வெந்துருச்சான்னு பார்க்க சொன்னேன்.
அனைவருக்கும் மதியம் வணக்கம். எங்கள் வீட்டில் வந்து நானே அதிச அதிரசம் செஞ்சுருக்கேன். அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். கருப்பு கவுனியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். நான் அதில் வந்து சுக்கு ஏலக்காய் எங் எங்கேயுமே சேர்த்து நான் பார்த்ததில்ல. அதனால் மேம் கிட்ட கேட்டேன், ஏன் அதை சேர்க்கணும் அப்படிங்கும்போது சீக்கிரம் நல்லா டைஜஸ்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து சுக்கு ஏலக்காய் சேர்த்தா நான் எல்லாம் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தின்னு தெரிஞ்சு. Ma'am thank you.
Ma'am, இன்னைக்கு வந்துட்டு அதிரசம் வந்துட்டு ஒரு ஒரு அரிசின்றது வந்து இவ்வளோ டைம் தான் ஊறணும், ஒரு பொருள் இவ்வளோ தான் செய்யணுன்றது வந்துட்டு ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்குது. இந்த பொருள் இவ்வளோ டைமிங்கில் செய்யணும், இவ்வளோ நேரம் ஊற வச்சு செய்யணுன்றது தெளிவாக மேம் வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நல்லா டவுட்டெல்லாம் நல்லா சொன்னாங்க. ஏன் இப்படி இருக்குது, இதனால தான் இந்த ப்ராப்ளம் வருதுன்றதெல்லாம் மேம் வந்துட்டு நல்லா கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாங்க. எனக்கு நல்லா கிளியராக புரிஞ்சுது. நானும் அது ட்ரை பண்ணுறேன்.
அதோட கருப்பு கவுனி அதிரசம் நான் வந்துட்டு இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. நல்லாயிருக்கு டேஸ்ட்டு.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு thanks சொல்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பெண்கள் நம்மளோட குடும்பம் நல்லா இருக்கணும், ஒருத்தரோட ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்ப்போம். இவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன்னா அவங்களோட பாட்டிக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம், தன்னை வந்து ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட் அப்படின்னு இல்லாமல், அப்படி ஒரு ஒர்க் ஃபீல்டில் போகாமல், மணியை மட்டுமே பார்க்காம ஹெல்த் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. எல்லாருமே அப்படி நினச்சா மட்டும்தான் ஒரு தப்பான பாதையில், இப்போ உணவு பழக்க வழக்கம் எல்லாமே தப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்லாமல் நீங்கள் இப்படி மாறுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த ஃபீல்டுக்கு வரத்துக்குமே ஒரு தனி தைரியம் வேணும். நான் அதை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கே ஒரு தனி தெம்பு வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் மேம். நான் சொல்லலாமான்னு தெரியல, ஆனால் நிஜமாவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம். ரொம்ப நன்றி.